அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஆர் Tamil Fun Time ஜுடிஷனாக. நாங்கள் தற்போது பார்க்க போகிறது விஜய் டிவியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி சீசன் எயிட் ஆனது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். யார் யார் போட்டியாளர் சென்றிருக்கின்றார்கள், அவர்களை பற்றி விவரம் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. முதலாவது போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள் செல்லுகின்றார் ரவீந்திரன். சினிமா தயாரிப்பாளர். பிக் பாஸின் ஒவ்வொரு சீசனையும் தொடர்ந்து பார்த்து ரிவ்யூ செய்து வந்தவர். சில வருடங்களுக்கு முன் டிவி நடித்த மகாலட்சுமியினை திருமணம் செய்த போது அந்த திருமணம் குறித்து தகவல் பெரிதும் பேசப்பட்ட நினைவிருக்கலாம். அவர் தற்போது பிக் பாஸ் வீட்டுக்கு முதலாவது போட்டியாளராக வருகை தந்திருக்கின்றார். அடுத்ததாக இரண்டாவது போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருப்பவர் அர்ணாப். அர்ணாவை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி ஒளிபரப்பான சொல்லம்மா சீரியலின் கதாநாயகனாக நடித்தவர். அவருடைய மனைவியோடு ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையால் பலருக்கு பரிச்சயமானவர். இவர் இந்த நிகழ்ச்சி இரண்டாவது போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இன்டெலிஜென்டான ஆட்டத்தை ஆடுவார் என்றுதான் குறிப்பிடப்படுகின்றது. பாப்பம் பொறுத்திருந்துதான். அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வருபவர் நா முத்துக்குமார். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் பிரபல யூடியூபராகவும் காணப்படுகின்றார். அது மட்டுமல்ல, இவர் தனது கருத்துக்களை தெளிவான முறையில் முன்வைப்பார் என்றுதான் குறிப்பிடப்படுகின்றது. ஏன்மா அவர் கருத்துக்களும் யூடியூப்ல தெளிவான முறையிலே காணப்படுகின்றது என்றுதான் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆட்டத்தையும் அவர் ஆடுவார் என்றுதான், அவர் என்டர்டெயின்மான ஒரு ஆட்டத்தையும் ஆடக்கூடிய ஒருவராகவும் இருப்பார் என்றுதான் குறிப்பிடப்படுகின்றது. யாராவது தவறு செய்தால் அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒருவராகவும் இவர் காணப்படுவார் என்றுதான் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருப்பவர் கானா ஜெப்ஸ்ரீ. பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு கானா பாடகர் கலந்து கொள்வார்கள். அந்த வரிசையை கானா ஜெப்ஸ்ரீ இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருப்பதை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இவரின் ஆட்டம் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்கும். ஒரு டிஃப்ரெண்டான ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒருவராகவும் இவர் காணப்படுகின்றார். ஒரு இளம் போட்டியாளராகவும் இவர் காணப்படுவது குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருப்பவர் தீபக். ஆரம்பத்தில் அங்கராக வீடியோக்கு வந்தவர் தொடர்ந்து சீரியல் பக்கமே நகர்ந்தார். தென்றல் தொடங்கி சமீபத்தில் முடிந்த தமிழும் சரஸ்வதியும் வரை நடித்தார். இடையில் சினிமாவுக்கு நடித்தார். பிறகு அவர் நடிப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. தற்போது பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கின்றார். அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருப்பவர் சுனிதா. விஜய் டிவியின் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் கோமாளியாக கலந்து கொண்டு வந்தவர் தற்போது பிக் பாஸ் வீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர் ஒரு டான்சர் என்பது குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இவருக்கு சரியான முறை தமிழ் பேச இயலாது என்பது ஒரு விடயமாகவும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர் தற்போது பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருக்கின்றார். அவர் நாட்டம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருப்பவர் ரஞ்சித். நடிகர் ரஞ்சித் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக நடித்து வருகின்றார். சமீபத்தில் லட்சுமி சீரியலிலே பழனிசாமி கேரக்டர் நடித்துக் கொண்டிருக்கின்றார். காதல் திருமணங்களை எதிர்த்து பேசி வரும் இவருடைய பேச்சு இணையத்தில் விமர்சனங்களையும் சந்தித்து வருகின்றது. இவரும் தற்போது பிக் பாஸ் போட்டிக்கு கலந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு திறமையான ஒரு இன்டெலிஜென்டான ஒரு விளையாட்டை விளையாடக்கூடிய ஒருவராகவும் காணப்படுகின்றார். பொறுத்திருந்தான் பார்ப்போம் எப்படியாக அவரின் போட்டியினை அவர் நடத்தப் போகின்றார், எப்படி அவர் ஆடப் போகின்றார் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த போட்டியாளராக வருகை தந்திருக்கின்றார் பிக் பாஸ் வீட்டிற்குள் தொகுப்பாளரும் நடிகருமான விஜய் ஆனந்த் இப்போது பிக் பாஸ் வீட்டிற்குள் ஆறாவது போட்டியாளராக வருகை தந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவர் இன்டெலிஜென்டாக கேமினை விளையாடக்கூடிய ஒருவராகவும் அவர் காணப்படுவார் என்றும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருப்பவர் சாஞ்சனா. நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படத்தில் அவருக்கு மகளாக நடித்த சாஞ்சனா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒருவராகவும் காணப்படுகின்றார். அது மட்டுமல்ல, இவர் ஒரு இளம் போட்டியாளராகவும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. பொறுத்து தான் பார்ப்போம் அவர் ஆட்டம் எப்படி இருக்கும் என்றதை. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருக்கின்றார் சௌந்தர்யா. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் மாடல், தர்பார், ஆதித்யவர்மா உள்ளிட்ட படங்கள் நடித்திருக்கின்றார். மாடல் அறிப்பு அதிகமான ஃபேன் பேக்ஸ் காணப்படும். பாப்போம் அதிகமாக சப்போர்ட் இவருக்கு வழங்கப்படும் என்பதுதான் குறிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வருபவர் விஜய் விஷால். ஆங்கரின் சீரியன டிவியிலே ஏரியாவிலே பரவலாக தெரிந்த முகம்தான். ஏற்கனவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பங்கு எடுத்திருந்தார். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு சிறந்த ஒரு போட்டியாளராக காணப்படுவார், மிகவும் டப்பான ஒரு போட்டியாளராக காணப்படுகிறார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஃபைனலாக வருகின்ற ஒரு போட்டியாளராகவும் இவர் இருக்கலாம் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் பெண் போட்டியாளராக வந்திருப்பவர் தர்சா குப்தா. சீரியல் நடிகை, குக்கு வித் கோமாளியின் பங்கெடுத்தவர். அடிக்கடி போட்டோ ஷூட் செய்து சமூக ஊடகங்களை ஆக்டிவாக இருப்பவர். இவருக்கு அதிக ஃபேன்ஸ் காணப்படுகின்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. அதிக சப்போர்ட்டும் இவருக்கு வழங்கப்படும் என்று சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருப்பவர் சத்யா. சத்யா பொறுத்த வரைக்கும் எம் எஸ் ரம்யாவின் கணவராக காணப்படுகின்றார். எம் எஸ் ரம்யா அவர்கள் நிறைய அட்வைஸ் பண்ணித்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள் அனுப்பி வச்சிருக்கின்றார் என்ற ஒரு தகவலும் தற்போது வந்திருக்கின்றது. அதை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவான முறையில் அவர் தனது கேமினை விளையாடக்கூடிய ஒருவராக காணப்படுவார் என்றுதான் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருப்பவர் பால் டப்பா. இயற்பெயர் அனில். சினிமா ஆடியோ லான்ச்சை கூப்பிட்டால் கூட வர மறுக்கின்றார் என்ற குற்றச்சாட்டு சமயத்தில் ஆளான ரப் பாடகர் இவர் மியூசிக் கேட்டகரி நிகழ்ச்சிக்கு செல்கின்றார் என்கின்றனர். ஆனால் இவருக்கு அதிகமான பேன் பேக்ஸ் காணப்படுகின்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. பொறுத்திருந்தான் பார்ப்போம் இவருக்கு எவ்வளவு சப்போர்ட் கிடைக்கின்றது என்பதை. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கின்றார் ஜாக்லின். பிக் பாஸ் நிகழ்ச்சி பல சீசன்களில் ஜாக்லின் பெயர்கள் அடிபட்டு கொண்டிருந்தாலும் தற்போது அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்திருப்பதை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர் முன்னாள் விஜய் டிவியின் தொகுப்பாளினாகவும் இருந்ததை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அவர் சிறப்பான முறையில் தனது கேமினை விளையாடி ஒரு மாற்றி அமைக்கின்ற ஒரு கேமினை விளையாடக்கூடிய ஒருவராகவும் திறமையான ஒருவராகவும் காணப்படுகின்றார். பார்ப்போம் பொறுத்திருந்து எப்படி அவரை கேமை விளையாடப் போகின்றார் என்று.
இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்களை தவிர யார் யார் அடுத்த கட்டத்துக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்கன்னு தெரிஞ்சவங்க, சரியா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. கெஸ் பண்ணி வச்சிருந்தீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்க, உங்களை கெஸ்ஸிங்க எப்படி இருக்குன்றது பார்ப்போம். யார் அடுத்த கட்டத்துக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாங்க என்று.